பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நமச்சிவாய வாழ்கவே,
சிவாய வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
நாதன் தாழ் வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
சனாதனம் வாழ்கவே, இந்து தர்மம் வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆகம விதியை மறந்து போன அதிகாரியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
அதிகாரியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
அதிகாரியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
அதிகாரியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆலயம் என்ன கொப்பஞ்சொத்தா,
ஆலயம் என்ன ஒப்பஞ்சொத்தா,
ஆலயம் என்ன கொப்பஞ்சொத்தா,
ஆலயம் என்ன ஒப்பஞ்சொத்தா,
ஆண்டவன் என்ன உன் சொத்தா, ஆண்டவன் என்ன உன் சொத்தா, ஆலயம் எங்கள் உடம்படா, தெய்வம் எங்கள் உயிரடா, ஆலயம் எங்கள் உடம்படா, தெய்வம் எங்கள் உயிரடா. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அதிகாரிகள் கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். ஆகம விதிகளை மறந்த அதிகாரிகளை கண்டிக்கிறோம், அதிகாரிகளை கண்டிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பெரூர் என்கின்ற பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் தொடர்ந்து ஆகம விதிக்கு மாறாகவும் சனாதன தர்மத்திற்கு மாறாகவும் நடந்து கொள்ளும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், அதற்கு துணை போகும் ஊழியர்கள், இன்னும் துணை போக இருக்கக்கூடிய சில நபர்கள், இந்த ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. அதனால பல விஷயங்கள் பலது பேசப்படலாம். ஆனா உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்கு. அதுல குறிப்பா இன்னைக்கு ஆகம விதிக்கு மாறாக ஆலயத்தை திறந்து யார் வேணாலும் போய் சாமி கும்பிடலாங்கிற தைரியம் யார் கொடுத்ததுன்னு தெரியணும் ஒண்ணு. அதே போல ஒரு நபரை குறிப்பிடுறாங்க, வேல்முருகன் அப்படின்னு சொல்லி. இந்த வேல்முருகனுக்கு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருந்து அவரை வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. தேர்ல இருக்கிற குண்டலம் எல்லாம் காணாம போய் அதற்கான வழக்கு நடந்து அந்த வழக்குல அவர் வெளியே போயிருக்கார், பணியிட நீக்கமாகி.
யார் மேல வழக்கு தொடுத்தாங்களோ மீண்டும் அவரை பணியில சேர்த்தி கோயில் இருக்கிற வழக்கை எல்லாம் பார்க்க சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு கோயில்ல எந்த கோயில் எடுத்தாலும் வழக்கு இருக்கு. இந்து ஆலயங்கள்ல அது குறிப்பா வழக்கு இருக்கு எல்லா பக்கம். அப்ப இன்னாருக்கு இந்த கோயில்ல வழக்கு இருக்கு, இன்னார் இந்த பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல போய் நின்னா, இந்த பேரூர்ல இந்த வழக்கு இருக்கு, எதிர்தரப்பா யார் இருக்காங்கன்னு சொல்லி நின்னா எதிர்தரப்புக்கு ஒரு ஆள் வரும். ஆனா பேரூர் சம்பந்தமா இருக்கக்கூடிய அந்த வழக்கை பார்க்கக்கூடிய நபர் மேலேயே வழக்கு இருந்தா யார் எதிர்தரப்பா நிப்பாங்க? அது எங்க தெரியணும்ல. இது மினிஸ்டர் லெவல்லையோ அதிகாரி லெவல்லையோ அல்லது அரசியல்வாதி யாராவது ரெக்கமெண்டேஷனோ இவங்க தப்பு செய்யறவங்களை மூலா கோயில்ல வச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா இது என்ன பண்றது? அதனால இந்த தேர்ல இருந்து காணாம போனதுக்கு கண்டிப்பா நீதிமன்றத்தை நாடுவோம். அது எப்பேற்பட்ட அதிகாரியா இருக்கட்டும். ஒண்ணு, இங்க ஆணையாளரா இருக்கக்கூடியவங்க, இணை ஆணையாளரா இருக்கக்கூடியவங்க 6 வருஷமா ஒரே ஆலயத்தில் இருக்காங்க. காவல்துறை அதிகாரியாகட்டும் மாநகராட்சி அதிகாரியாகட்டும் யாராக இருந்தாலும் 3 வருடம் அதிகபட்சமாக, அது மாநகராகட்டும் புறநகராகட்டும் எந்த அதிகாரியா இருந்தாலும் 3 வருடம் இருப்பாங்க. எப்படி 6 வருஷமா இருக்காங்க? சரி, அது போகட்டும். ஆனா சேலத்துல பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க மறுபடியும் இந்த கோயிலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப யாராவது துணை இல்லாம இதை பார்க்க முடியாது. மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க தவறு செய்யக்கூடாது. ஒரு கும்பாபிஷேக விழா நடந்தது, ஆயிரக்கணக்கான ரூபாய் பணம் கொடுத்தாதான் டோக்கன் சொல்லி வெளி வட்டாரத்துல பேசப்பட்டாங்க. அது நேரடியா நம்ம பார்க்கல. ஆனா அங்க இருந்தது பூரா யாரும் பொதுமக்களோ சிவனடியார்களோ யாருமே இல்லை. அந்த விசேஷ காலங்கள்ல சாமியோட முகத்தையில ஒரு லைட்டை பதிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் சிவனடியார்கள் அதற்காக மனு கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா அதை கழட்டல. நீ அதே கோயில் இருக்கிற, அதே தெய்வத்தை வணங்குற, ஆனா சாமியோட முகத்துல ஒளி லைட்டை மாட்டி இருக்கிறாங்க. அதை இன்னும் கழட்டல. யார் என்ன சொன்னாலும் செவி சாய்க்க முடியாம இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ சிவனடியார்கள் இருக்காங்க, எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. ஆனா இவர்கள் செய்த அத்தனை நாசகாரியங்களுக்கும் இந்த காணொளி மூலமாக நிறைய இருக்கு. இதை சரியாக அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா நீதிமன்றத்தை நாடி எங்களுடைய குறைகளை வைப்போம். முதல்ல பட்டீஸ்வரத்தை வைப்போம், குறைய வச்சு இங்க உண்ணாவிரதம் இருப்போம். அதை மூலமா நீதிமன்றத்துக்கு செல்லுவோம். இங்க இருக்கிற குறைகளை எல்லாம் யார் சரி பண்றதுன்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு முழுவதுமே நீதிமன்றம் தான் ஒவ்வொன்றும் சரி பண்ணிட்டு இருக்கு. எந்த அரசியல்வாதிகளோ எந்த மினிஸ்டர்களோ எந்த மடாதிபதிகளோ யாருமே செய்யல. அமைப்பு ரீதியா இருக்கவங்க போராடுறாங்க, நீதிமன்றத்தின் மூலமா போறோம். நீதிமன்றம் ஒவ்வொன்றையும் கண்டிக்குது.
அதனால இது நீதிமன்றத்தின் மூலமா தான் பார்க்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா ஒருத்தர் தொட்டு ஒருத்தர் தொட்டு ஒருத்தர் தொட்டு எல்லாருமே துணையா இருக்கிறாங்க. ஒரே கோயில்ல தவறு செய்து வெளியனுப்பப்படுகிறார், அவர் மீண்டும் அதே கோயிலுக்கு முக்கிய பொறுப்புக்கு வர்றாங்க. இது எப்படி நியாயம்? இது யார் கேட்கறது? அதனால இந்த கோயிலிருந்து காணாம போன பொருட்கள், வழக்கு இருக்கக்கூடியவங்க யாரும் கோயில் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் தெளிவுபடுத்தணும். இல்லைன்னு சொன்னா ஜனநாயக ரீதியான அடுத்த போராட்டங்களை நாம தொடருவோம், நீதிமன்றத்தை நாடுவோம். ஒரு 6 வருடம் 8 வருடம் தொடர்ந்து இருக்கிறதுக்கு யாரோட சொத்தும் கிடையாது. இது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும், பொதுவான அதிகாரி அத்தனை பேர்த்துக்குமே நம்ம சொல்றோம், யாருக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா ஒரே பக்கம் இருந்து லட்சக்கணக்கா சம்பாதிக்கிறதா சொல்றாங்க. அது நம்ம பார்க்கல. அதை பார்த்தாதான் நம்ம தெளிவா சொல்லணும். அதை நீதிமன்றத்தில் நம்ம போய் கேட்டு அவங்ககிட்ட விளக்கம் கேட்போம். இன்னைக்கு இங்க இருக்கிற பொருள் காணாம போனதும், இங்க வழக்கு நடந்ததும், இவங்க துஷ்பிரயோகம் பண்றதும், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றது பூரா நீதிமன்றத்தில் வந்து சொல்லணும். அதற்காக ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறோம். இப்போ ஆகம விதிக்கு மாறாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் நம்ம போய் பணிவிடை செஞ்சு அவங்களுக்கு நேரம் பார்க்காம கதவை திறந்து விட்டு அப்புறம் எதுக்கு அது ஆகம விதிப்படி நம்ம வச்சிருக்கிறோம் ஆலயத்துல. அதுக்கெல்லாம் மாறாக யார் வந்தாலும் திறந்து கொடுக்கறதுக்கு ஏதா போய் இவங்களுக்கு தைரியம் இருந்தா ஒரு பள்ளிவாசல்லையோ சர்ச்சிலேயோ போய் இவங்க செய்ய முடியுமா? சரியான தைரியம் இருக்கிற ஆட்களா இருந்தா தோளுக்கு மேல தலை இருக்காது எவனுக்கும் அப்படியெல்லாம் செய்யறதுக்கு. ஆனா கேட்பார் கேள்வி இல்லாத இந்துக்கள் மட்டும்தான், இந்து ஆலயங்கள் மட்டும்தான் அரசியல்வாதிகள் கையிலிருந்து அதிகாரிகள் கையிலிருந்து நாசமாயிட்டு இருக்கு. இது எத்தனை நாள் நடக்கணும்? இந்த அரசாங்கம் இருக்கும் வரை நமக்கு இந்த ஆலயத்தில் பூரா நாசப்படுத்தியதே தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த தர்காவோ எந்த சர்ச்சோ போய் நீங்க போய் வெளியே தான் நிக்க முடியும், எந்த அதிகாரிகள் உள்ள போக முடியாது. யாராவது அப்படி போயிட்டா தைரியமான ஆள் சொல்லலாம். ஆனா இங்க தான் நம்ம என்ன பண்றோம், காசு கொடுத்தா 5000 கொடுத்தா உள்ள போய் 10,000 கொடுத்தா சாமி எடுத்து வீட்டுக்கு, இன்னும் ஒரு 10,000 சேர்த்து கொடுத்தா அவங்க இருக்கிற இடத்துக்கு எங்க இருந்தாலும் சரி அங்கேயே கொண்டு போயிடுறது சாமியை. அப்படி அந்த நாடு இருந்தது, இந்த நாடு அதுக்காக இருந்தது. எத்தனை பேர் இந்த நாட்டுக்காக போராடி, தர்மத்துக்காக போராடி, இறைவனுக்காக போராடி கோயிலையெல்லாம் காப்பாத்தி வச்சிருக்காங்க. ஆனா அந்த கோயில் கொள்ளையடிக்கிறதுக்கும் கூத்தடிக்கிறதுக்கும் இதே வேலையை நடந்துட்டு இருக்கு.
அதனால இது எத்தனையோ பேர் இந்த கூத்தடிச்சு கோயிலை நாசப்படுத்தினவங்க குடும்பம் எல்லாம் காணாம போயிருக்கு, நாசமா போயிருக்கு. அதே வழியில நீங்களும் வந்துடாதீங்க தயவு செஞ்சு. அதனால இந்த நமக்கு கோரிக்கை, இந்த ஆகம விதிப்படி இன்னைக்கு செல்போனை வந்து எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நீதிமன்றத்துடைய ஆணை இருக்கா? இப்ப பழனியில நீதிமன்றத்தோட ஆணை இருந்து செல்போன் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஜோதிகாவும் சூர்யாவும் வரும்போது எப்படி புகைப்படம் எடுத்தாங்க? செல்போன்ல எடுத்தாங்க இல்லையா? அப்ப அது எப்படி எடுத்தாங்க? நீதிமன்றத்தை மதிக்கலையா? அப்ப இங்க இருக்கிற ஒரு ஜேசி ஆணை போடுறாரு, அப்போ நீதிமன்றத்தோட ஆணை இருக்காங்க, நீங்களா எப்படி ஆணை போடலாம்? நீங்க கட்டுப்பாடு கொண்டு வாங்க, புகைப்படம் எடுக்கக்கூடாது, செல்போன் பேசக்கூடாது, கோயில இருந்து தர்மச்சேத்திரங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு கொண்டு வாங்க. நீங்க எப்படி அதிகாரம் பண்ணலாம் செல்போன் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி? அதனால இதையும் திரும்ப பெறணும். நாங்க செல்போன் எடுத்துட்டு போறோம், நீங்க தடுத்து பாருங்க வேணாம். நாங்க நீதிமன்றத்தோட, நீங்க நீதிமன்றத்துக்கு தலை வணங்குறோம், சட்டத்துக்கு தலை வணங்குறோம், தர்மத்துக்கு தலை வணங்குறோம். ஒரு அதிகாரிகள் எப்படி பண்ணலாம்? இவங்க முதல்ல எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கணும், யாரும் அரசு அதிகாரி அதிகாரிகள் கிடையாது, இவங்களாம் மக்கள் பணியாளர்கள். நம்ம என்னைக்கு அதிகாரின்னு சொல்றோமோ அவங்களுக்கு அதிகாரத்துக்கு போயிருது. அதாவது அரசபையில் இருக்கும்போது தான் அதிகாரிகள், இது மக்களாட்சி இருக்கும்போது எல்லாருமே மக்கள் பணியாளர் தான். அது யாரையுமே நம்ம சொல்லித் தர்றதில்லை. அதனால இந்த சிறிய ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக பட்டீஸ்வரர் ஆலயத்தில், அதாவது எந்த கோயில் இருந்தாலும் யாரா இருந்தாலும் கேட்கணும், என்ன ஆக போகுது? போனா உயிர் போனா என்ன போயிருமா? யாரும் அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. நீங்க ஒரு கோயில்ல இருந்து செய்யல கேட்கல அப்படின்னு சொன்னா நீங்க வணங்குறதே வீண். யாரா இருந்தாலும் தவறு செஞ்சா கேட்கணும், நானா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும். நம்மளோட தர்மத்துக்கு மாறாகவோ ஆகமதிக்கு மாறாகவோ எதா நடந்துன்னு சொன்னா அது யாரா இருந்தாலும் கேட்கணும், எவனா இருந்தாலும் கேட்கணும். அதனால ஒன்றும் ஆக போறது இல்லை. இப்போ ஒருத்தர் வீடியோ எடுத்தாரு, அவருக்கு மறைமுகமா மிரட்டலு உருட்டலு, இது என்ன போய் இந்த கோழைத்தனமா என்ன வேலை? நீ தப்பு செஞ்சா நேரடியா சொல்லு, நான் இல்ல நீ நிரூபி, நீ அப்பதான் சரியான ஆம்பளை. நீ போய் எவனாச்சும் எடுத்து வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போட்டா அவனை தூக்கிடுவேங்கிறது, வழக்கு போட்டுருவேங்கிறது, இது என்ன போய் கோழைத்தனம் இது?
அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணக்கூடாதுங்கிறாங்க.
யாராவது போய் அவங்களுக்கு தாஜா நின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, உங்களே பண்ண. நான் உண்மையிலே சொல்றேன், அது யாருன்னு பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை நான் நிக்கிறேன், எவனா இருந்தாலும் வாங்க வேணா பார்த்துக்குவோம். அது எவனா எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, அதை நம்ம பார்த்துக்கலாம். அதனால பொதுவெளியில கொண்டு வர்றது, தவறை கொண்டு வர்றது யாரா இருந்தாலும் அவங்கள வரவேற்கணும். இப்ப பொதுமக்கள் ஒரு தவறு செஞ்சாங்களா, அதிகாரி சொல்றாங்களா, நாங்க ஏத்துக்கிறோம். பக்தர்கள் ஒரு தவறு செஞ்சாங்களா ஏத்துக்கிறோம், அதுக்கும் நம்ம கண்டிக்கிறோம், அதிகாரிகள் சரியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆனா எதுவுமே இல்லாம நீங்க இந்த உருட்டல் வேலையெல்லாம் செஞ்சா அது நீங்க எந்த வழியில பாக்குறீங்களோ, யாருக்கு எந்த பாஷையில் சொல்றாங்களோ அதுக்கு நாங்களும் சரியா தயாரா இருக்கோம். அதனால இந்த ஆகம விதிப்படியோ உங்களோட அதிகார துஷ்பிரயோகமோ இது எல்லாம் இனி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நம்ம கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு கோயில் கோயிலா இருக்கணும், அரசியல் கட்சி கூடகம் கூடாரமா இருக்கணும். அது சொல்லிடுறேன். அதே போல நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், இந்த லைட் மாட்டியிருக்காங்க இந்த சிலை மேல. தயவு செஞ்சு காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்காக ஒரு வேண்டுகோள் செய்யுங்க. அதை போய் எடுக்கிறதுக்காக ஒரு ஏற்கனவே 2-3 மனுக்கள் கொடுத்துட்டோம். இருந்தாலும் மீண்டும் நம்ம கொடுக்குறோம். அதை நம்ம சரி பண்ணி கொடுங்க. சாமியோட சிலையில உடைச்சு லைட்டு போட்டிருக்காங்க. நம்மளும் அந்த கோயில தான் கும்பிடுறோம், அதே தெய்வத்தை தான் வணங்குறோம். ஆனா அதையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. இனிமேல் ஆகம விதிக்கு மாறாக இருந்தா காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு நாட்டுல மிகப்பெரிய முதுகெலும்பா இருக்கக்கூடியது காவல்துறை தான். அது மட்டும் சரியா இருந்துச்சுன்னா இந்த நாட்டுல எந்த அரசியல்வாதி எந்த மந்திரியும் தேவையே இல்லை. அதனால அவர்கள் முடிவெடுக்கணும். நாங்க கொடுக்கிற மனுக்கு அது செவிசாச்சு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இந்த காணொலி வெளியிட்டவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கணும். அது யாருன்னு தெரியல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள மிரட்டல் உருட்டலாம் யார் பண்ணாலும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கண்டிப்பா எங்க அமைப்பும் நானும் கண்டிப்பா நிற்பேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. தயவு செஞ்சு இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வழக்கு தொடர்ந்து இருக்கிறது, இந்த குண்டலம் காணாம போனது, இதையெல்லாம் நீதிமன்றத்துல கண்டிப்பா நோட்டீஸ் விட்டு கேட்பேன். அதுக்கு விளக்கம் சொல்லி ஆகணும். இந்த 6 வருட காலம் ஒரே பதவியில் இருக்கிறது, அதையும் விளக்கம் கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா அதுக்கும் நீதிமன்றத்துல நம்ம போய் கேட்போம். அதை கொடுக்க வைக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு செய்வோம். நன்றி, வணக்கம். வரமாட்டாங்க. யாருக்கா ஏதாவது பிரச்சனை வரும், எல்லாமே ஒரு யோசனை இருக்கும். அதனால அதையெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு நம்ம கொண்டு போய் செலுத்துறதுக்கு முயற்சி செய்வோம். இல்லைன்னா பட்டியப்பட கும்பிடுறதே நம்ம வீண் நினைக்கிறோம். இங்க இருந்து நம்ம செய்யலைன்னு சொன்னா யார் வந்து செய்வா? எல்லாரும் கும்பிடுவாங்க, பிரசாதம் வாங்கிட்டு போவாங்க, அதோட முடிஞ்சு போயிருக்காது. அதனால இதுக்கு இங்க என்ன பிரச்சனை இருக்கோ அதை சரி பண்றதுக்கு இன்னைக்கு முயற்சி எடுத்திருக்கோம். அதை நிறைவுபடுத்த வேண்டியது பட்டியப்பனோட வேலை. நன்றி, வணக்கம்.